தமிழ் சினிமாவிலே உங்களோட மனசுல நினைக்கிற பாடலை சொல்லுங்க.
நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். இந்த பாட்டு தான் எனக்கு தமிழ்நாடு கல்யாணி மேனன் சொல்லி இந்த பாட்டால தான்
இந்த பாடல் யாரு சந்தர்ப்பம் வழங்கியிருந்தார்?
ப்ரொடியூசர் பாலாஜி சார் சான்ஸ் கொடுத்தது. I am ever grateful to M S Viswanathan sir. அவர் தான் பாட்டு டியூன் பண்ணியிருக்கு. கவிஞர் கண்ணதாசனுடைய லிரிக்ஸ் பாடுறதுக்குள்ள ஒரு பாக்கியம்.
நீ வருவாய் என ஒரு பாடல் இடம்பெறும் போது ஒரு இன்சிடென்ட் நடந்ததாக கேள்விப்பட்டோமே.
ஆ அது உண்மையே இல்லை இல்லை என்னோட ஹஸ்பண்ட் விரும்புறாங்க நான் ஒரு பெரிய பாடகி ஆகணும்னு.
நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். நீ வருவாய் என நான் இருந்தேன்.